கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, கர்த்தர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வழி எது? நிறைய பேர் இன்னைக்கு நான் அடுத்து என்ன செய்வேன், எந்த முடிவு எடுப்பேன், எதை சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதத்திலிருந்து அதுக்கான ஒரு பதில் எபேசியர் ரெண்டு பத்து நான் வாசிக்கிறேன். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளை நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் நற்கிரியைகளை செய்யும்படிக்கு நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அவைகளில் நாம் நடக்கும்படி, அந்த நல்ல பாதையில் நடக்கும்படி அவர் முன்னதாக, எவ்வளவு முன்னதாக, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை அறிந்து கொண்டேன்னு சொன்ன கர்த்தர் நமக்காக, நம்ம இந்த தாயின் கருவிலே உருவாகும் முன்னே நமக்கான ஆசீர்வாதங்களை, நமக்கான நல்ல வழிகளை, சுதந்திரங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வைத்திருக்கிறார். நம்ம அவரிடத்துல கேட்கணும், ஏசப்பா எனக்கான வழி எது, எனக்காக நீங்கள் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதம் எதுன்னு கேட்டால் அவர் அந்த வழியை காட்டுவார். அந்த நன்மைகளை நம்ம கையில் சுதந்திரிக்கும்படியான பாக்கியத்தை தருவார். இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.